வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை தவிர, வேணா கே பி முனுசாமியை எடுத்துக்கலாம். இப்போ ஜெயக்குமார் கூட நம்பிக்கை போயிடுச்சு, உதயகுமார் கூட நம்பிக்கை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே நம்பிக்கையை இழந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நிறைய விஷயங்களை தன்னிச்சையான ஒரு முடிவு எடுக்கிறார். அவர் எதிர்க்க யாருமே இருக்கக்கூடாது, அவருக்கு எதிராக யாருமே பேசவும் கூடாது, அவர் எடுக்கிற முடிவை கட்டுப்பட்டு செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில், ஒரு ஆணவத்தில் கூட அவர் நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த பேச்சை வந்து வேலுமணியை ரசிக்கலை. ஏன்னா வேலுமணி மேலே இப்போ வந்து குற்றப்பத்திரிக்கை ப தாக்கல் பண்ணிட்டாங்க, வழக்கு பதிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறமா அமைதியாயிட்டார் அவர். வேணாம்டா, நம்ம ஒதுங்கி இருப்போம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூட நம்ம மேலே வழக்கு பதிஞ்சோன்னா ஒரு கொந்தளிப்பாக ஒரு போராட்டம் பண்ணுவார், இல்லை ஒரு அறிக்கை விடுவார்னு பார்த்தா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அப்படியே தூங்கி எந்திரிச்சு வந்து ஒரு அறிக்கை விடுற மாதிரி விட்றாரு. இதெல்லாம் நம்ம இவரை நம்பி இருக்க முடியுமா? நாளைக்கு ஓபிஎஸ்க்கு நடந்தது போல், ஒரு சசிகலாவுக்கு நடந்தது போல் ஒரு துரோகம் நமக்கு செய்ய மாட்டார் அப்படிங்கிற மாதிரி என்ன இருக்குது? இப்போ எடப்பாடிக்கு எவ்வளவு செல்வாக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குதோ அதை விட அதிகமாக தான் எஸ்பி வேலுமணிக்கு இருக்குது. அது எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்டில் தன்னோட ஆதிக்கத்தை காட்டணும் அப்படின்னு வே எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அவர் கட்டுப்பாட்டில் வரணும் அப்படின்னு நினைக்கிறார். அது அவருடைய கோட்டை, வேலுமணியோட கோட்டை. அந்த கோட்டைக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி போய் தொண்டர்களுக்குள்ளே ஒரு பிளவை ஏற்படுத்துகிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. தனக்கு நேராக, தனக்கு இணையாக, இல்லை தனக்கு மேலே யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிகிட்ட இப்போ எத்தனை ஆயிரம் கோடி இருக்குதோ அதை விட அதிகமாக தான் எஸ்பி வேலுமணிகிட்ட இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் உள்ளாட்சித்துறையில் இருந்தார். என்னென்ன வேலை பண்ணியிருப்பார் அவர். அவர்கிட்டையும் காசு பணம் எல்லாமே இருக்குது. அவரை நம்பியும் ஒரு நாற்பது எம்எல்ஏக்கள் தயாராக தான் இருக்கிறாங்க. எப்போ வேணாலும் சொல்லுனேன் வெடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வட மாவட்டமாக சி வி சண்முகம் செல்வாக்கா, சி வி சண்முகத்தை அப்படியே அமுக்கியா அதெல்லாம் அந்த ஆள்லாம் வளர்த்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார். இதெல்லாம் சி வி சண்முகத்துக்கு நல்லா தெரியும். அப்படியே காண்டில் இருக்கார். கேபி முனுசாமியை வச்சு இங்கிட்டு சீவிட்டு இருக்காரு, கொம்பு சீவிட்டு இருக்கிறாரு சி வி சண்முகத்துக்கு எதிராக. என்னன்னா அவ்வளோ அவ்வளோ பயத்தில் இருக்கிறாரு. கொங்கு பெல்ட்டா, கொங்கு பெல்ட்டில் வேலுமணியை டம்மி பண்ணு, இந்த சைடா இவங்கள டம்மி பண்ணு, அந்த சைடா ஓபிஎஸ்ஸை டம்மி பண்ணு. ஓபிஎஸ் தான் கட்சியில் இல்லையே, உறுப்பினர் கூட இல்லையே, அவர் என்னத்தை டம்மி பண்ணுறது, அவருக்கும் நமக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் தொண்டர்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஓபிஎஸ் தான் அதிமுக அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால தான் அவர் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக நின்றார். மூன்றரை லட்சம் ஓட்டுகளை வாங்கினார். அதிமுக ரெட்டை சின்னத்தில் நின்று கூட தோற்று போச்சு, டெபாசிட்டை இழந்துருச்சு. அதுதான் கேவலமான ஒரு விஷயம். ஏன் அதிமுகக்கு எதிராக நின்ட்டாரியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. எதையாவது ஒரு காரணத்தை தேடி ஓபிஎஸ்க்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சொல்லிட்டு போகிறாரு. தொண்டர்கள் யாரை முடிவு பண்ணுறாங்களோ அவங்க தானே அதிமுக, ஓபிஎஸ் முடிவு பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது இவர் என்ன செய்ய முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது நம்ம வந்து நுழைஞ்சு கிழஞ்சு எதையாவது குட்டிக்காரனை மடிச்சாவது காசை கொடுத்தாவது மக்களை வந்து நம்ம சைடு கொண்டாந்துடலாம் அப்படின்னு நினச்சாரு கூட அதிமுக தொண்டர்கள் கூட காசை வாங்கிட்டு அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதான் நிதர்சனம். இப்போ இப்போ இவ என்ன நடக்க போகுதுன்னா, அவர் கூட்டணி பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறார். இது வேலுமணி தரப்புக்கும் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. பாஜகவோட கூட்டணி வைக்கணும், இல்லை அப்படின்னா அவங்க களத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா மாநில அரசோட வழக்குகளை கூட நம்ம சமாளிச்சிடலாம். மத்திய அரசு வழக்கு போட்டுச்சு அப்படின்னா நம்மளால் அலைய முடியாதுயா. செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி எழுபத்தொரு நாள் சிறையில் வச்சு என்ன பாடாப்படுத்துனாங்க, அதுபோல் நம்மளை பாடாப்படுத்திடுவாங்க. இந்த ஏசி காற்றுல உட்காந்துட்டு அப்படியே சொகுசாக காரில் போயிட்டு சொகுசாக வந்து இறங்கிட்டு இருக்கோம், நம்மளே காலி பண்ணி விட்ருவாங்க. வேணாம் இந்த விஷயமே, இந்த விபரீத விளையாட்டே வேணாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளோ சொன்னாலும் அவர் வந்து அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளை கைது பண்ணால் மக்கள் மத்தியில் நம்ம செல்வாக்கு ஆகிடுவோம் அப்படின்னு நினைக்கிறார். அப்படிலாம் ஆக மாட்டார். அவர் கைது பண்ணால் சந்தோஷம் தான் படுவாங்க அதிமுகவினர் எல்லாருமே. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஜே.பி.நட்டா வந்து ஜக்கி வாசுதேவை வந்து பார்க்க வந்திருக்கிறார். எதுக்காக? ஜக்கி வாசுதேவ் தான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற அரசியலை நிர்ணயம் பண்ணுறவர். ஜே.பி.நட்டாவை வந்து ஜக்கி வாசுதேவ் பார்த்துருக்காரு. அப்போ வந்து வேலுமணியும் போயிருக்கார். இப்போ வந்து என்னன்னா ஒரே பிரச்சனை, அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்கணும். எடப்பாடி பழனிசாமி ஒத்து வர்றாரா வரலையா, இதுதான் அங்கே டிஸ்கஷனே நடந்திருக்குது. ஜக்கி வாசுதேவ் ஒரே வார்த்தை வேலுமணிக்கு சொல்லிட்டார், நீங்கள் உங்கள் சைடு இருக்க எம்எல்ஏக்கள் ஒரு நாற்பது எம்எல்ஏக்களா, இப்போ அறுபத்தாறு இருக்கா, நாற்பது எம்எல்ஏக்கள் வேலுமணி ஆதரிக்கிறாங்க. டக்குன்னு என்ன செய்றீங்க, அதிமுகவை உடச்சிருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எடப்பாடி பழனிசாமி நம்ம பேச்சுக்கு ஒத்து வரல அப்படின்னா நீங்கள் வந்து சிண்டே ஆகிறது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ஆயிடுங்க, வேணாம். நாங்கள் பாஜகவோட அரசியல் இதுதான், இந்தியா முழுவதும் இப்படி தான் அரசியல் பண்ணுறோம், நாங்கள் கூட்டணி வைக்கணும்னு விரும்புகிறோம், கூட்டணியை எங்கள் கூட இருந்துட்டு எல்லா அதிகாரத்தையும் அனுபவிச்சுட்டு இப்போ வந்து எங்கள் கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அதனால் வந்து வேலுமணி தரப்புக்கு ஒரு அசைன்மெண்ட்டை ஜக்கி வாசுதேவும் ஜே.பி.நட்டாவும் கொடுத்துட்டாங்க. நாற்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்களா, கொண்டு வாங்க, சேர்த்துருங்க, டிசம்பர் வரைக்கும் தான் அவருக்கு டைமு, அதுக்கப்புறமா நம்ம வேலையை நம்ம காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலுமணி எம்எல்ஏக்களோட அவர் வந்து பேசிட்டார். ரெண்டாவது வந்து சசிகலாட்டையும் பேசிட்டார், ஓபிஎஸ்டையும் பேசிட்டார். இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, சசிகலா, ஓபிஎஸ், வேலுமணி, நாற்பது எம்எல்ஏக்கள் இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு அதிமுக உருவாக்க போகிறாங்க. இந்த அதிமுக தான் உண்மையான அதிமுகவாக இருக்க போகுது அப்படின்னு இப்போது அதிமுக வட்டாரத்தில் பலர் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எந்த சூழ்நிலையிலும் எந்திரிக்கவே முடியாது, அரசியல் வாழ்க்கை அதோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நடக்கும் அப்படிங்கிறது நீங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.